ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mix veg curry. பன்னீர் பன்னீர் பன்னீரோட mix veg curry செய்ய போகிறோம். இந்த பன்னீர் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். காய்கறி இந்த மாதிரி beans, carrot, capsicum, tomato, potato. பொட்டேட்டோவை நான் மைக்ரோவன்லேருந்து ஒரு ப ஐம்பது நிமிஷம் வச்சு எடுத்துருக்கேன் நான். நீங்கள் தனியாக கூட வேக வேக வச்சுக்கலாம். மசாலா என்னென்னு கேட்டால் வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ரெட் சில்லி பவுடர், தனியா பவுடர், ஜீரா பவுடர், மஞ்சள், காஷ்மீர் சில்லி பவுடர். தாளிக்கிறதுக்காக வேண்டி பிரிஞ்சி இலை, வத்தல், ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு சீரகம், அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெய் எண்ணெய் உப்பு எண்ணெய் உப்பு நம்ம அளவாக எடுத்துக்கிடுவோம். இப்போ எண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம இந்த இந்த ப பன்னீரை நம்ம வறுக்க போகிறோம். லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. உப்பு, அது பன்னீருக்கான உப்பு, மஞ்சள், இங்கே இருந்து கொஞ்சம் பவுடர், சில்லி பவுடர். லேசாக வறுத்துக்குவோம். இதை வறுத்தாச்சு, பன்னீர் வறுத்தாச்சு, எடுத்துருவோம். இப்போ இந்த எண்ணெயிலேயும் கிழங்கு வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இது மூணையும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். கிழங்கு வறுத்தாச்சு, எடுத்துருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் கா எண்ணெய் ஊற்றி இந்த காய்களை போட்டு, தக்காளி விட்டுட்டு இந்த காய்களை போட்டு வறுத்து எடுத்துக்கிடுவோம் லேசாக. இது வறுத்து லேசாக இது இந்த காயில் எடுத்த தண்ணி லேசாக வறுத்து காய வச்சா தான் நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா இது இதில் இருக்கிற தண்ணியை நல்லா சுண்ட வதக்கியாச்சு. நம்ம இதை எடுத்துருவோம்.
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் த எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே விழுந்துருச்சு, அது பரவாயில்ல, நம்ம தான் சாப்பிட போகிறோம். பிரிஞ்சி இலை, ஒரு வத்தல், பட் அன்னாச்சிப்பூ, பட்டை, சீரகம். இது நல்லா வெடிச்சிருச்சு. சீரகம் நல்லா வெடிச்சிருச்சு. வெடித்த உடனே நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் நல்லா வதக்கிடுவோம். இது கூட தக்காளி போட்டுருவோம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். உப்பை சேர்த்து போட்டுருவோம். இந்த இந்த வெஞ்சனத்துக்கான உப்பை நம்ம இந்த இடத்துல போட்டுருவோம். வதங்கட்டும், தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த மசாலா எல்லாம் போட்டுருவோம். மசாலா போட்டு இந்த ஜார் கழுவுன மசாலா தண்ணியை ஊற்றிடுவோம். வதங்கட்டும், இன்னொரு பக்கம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலா நல்லா உப்பு மஞ்சள் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த காய்கறிகளை போடுறோம். காய்கறி காய்கறிகளை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்குவோம். இது கூட இந்த கிழங்கு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுருவோம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேகணும். இதை கடைசியில் போடுவோம் பன்னீர். இப்போ நம்ம நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை காய்கறியெல்லாம் வேக விடணும். அதுக்காக நம்ம இதில் தண்ணி ஊற்றுவோம். இந்த மாதிரி கிழங்கு காய் எல்லாமும் ஓடி வேகட்டும். வெந்ததுக்கு பின்னாடி தான் இறக்கும் போது தான் நம்ம பன்னீரை போ போடணும், போட்டு இறக்கணும். பாருங்கள், வேகட்டும். கொஞ்சம் மூடி வைப்போம். இந்த காய் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. மூடி வச்சுருவோம். இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளோ தூரம் வெந்திருக்குன்னு பார்ப்போம். ஒவ்வொரு காயும் பாருங்கள், வெட்டி பார்க்குறேன் நான். வெட்டிடுச்சு, இதெல்லாம் வெட்டியாச்சு, நல்லா வெட்டிடுச்சு. அதனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பன்னீரை சேர்த்துருவோம்.
பன்னீரை சேர்த்து இது கொஞ்சம் புழு புழுன்னு குழம்பாகவும் லேசாக கிரேவியாக செய்வோம். சூப்பராக ஆயிடுச்சு. இதை எடுத்துருவோம். இது இதெல்லாம் வேண்டாம். பிரிஞ்சி இலையை நம்ம இங்கேயே எடுத்துருவோம், நம்ம கையாலே எடுத்துருவோம். இது இப்போ ஒரு நிமிஷம் மூடி வச்சா நம்ம இது இது மசாலா கூட சேர்ந்து வெந்து வெந்துடும். அதுக்காக ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ இது நல்லா சூப்பராக குழம்பும் இருக்குது, வெஞ்சனமும் இருக்குது. எப்படி வேணாலும் சாதத்தில் சாப்பிட்லாம், ரொட்டி பரோட்டா எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதை சர்விங் ப பவுலில் எடுத்துக்க போகிறோம். சூப்பரான mix veg panneer curry ready. சூப்பரான காய் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம காலையில் டிஃபனுக்கு பரோட்டா, கோதுமை மாவு பரோட்டா கூட தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு டிஃபனில் செஞ்சு அசத்துங்க. Thank you.